அது ஒரு வளர்ந்து வரும் IT company. நூற்றுக்கணக்கான இளைஞர்கள், பெரியவர்கள் அங்கே வேலை செய்து வருகிறார்கள். அவர்களுக்கு பயனளிக்கும்படியாக அவர்கள் வளாகத்தின் உள்ளே ஒரு அருமையான சிற்றுண்டி சாலை அமைக்கப்பட்டிருந்தது. அது மட்டுமல்ல, மதிய சாப்பாட்டு வேளையில் வாரம் ஒருமுறை வெளியே இருந்து நல்ல பேச்சாளர்கள் யாராவது வந்து ஊழியர்கள் உணவு அருந்தும் பொழுது சிறந்த காரியங்களை பகிர்ந்து கொள்ளும்படியாகவும் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. ஒருமுறை ஒரு மனோதத்துவ நிபுணர் வந்து உரையாற்றிக் கொண்டிருந்தார். அப்பொழுது அங்கே வந்த பாரதிக்கு அவர் கூறிய ஒரே ஒரு வாசகம் மிகவும் தெளிவாக அவனுடைய காதுகளிலே விழுந்தது. அதாவது, people who like themselves take good care of themselves. அதாவது தங்களை தாங்களே விரும்பும் மனிதர்கள் தங்களை குறித்து நல்ல அக்கறை எடுத்துக் கொள்வார்கள் என்பதுதான் அதனுடைய பொருள். குடிப்பழக்கம் உள்ளவர்கள், புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவர்கள், அல்லது மிக அதிகமாக உணவு உண்பவர்கள், அல்லது கவனமில்லாமல் வாகனங்களை ஓட்டிச் செல்பவர்கள், அல்லது வேறு சில முட்டாள்தனமான காரியங்களை செய்கிறவர்கள் பொதுவாக தங்களை குறித்த குறைவான எண்ணம் உள்ளவர்களாக இருப்பார்கள் என்பதுதான் இவைகளுக்கான காரணம். தங்களை குறித்து நல்ல எண்ணம் கொண்டு இருப்பவர்கள் இப்படி தங்களை தாங்களே கெடுத்துக் கொள்ள மாட்டார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் அன்பின் வட்டத்திற்குள் இருக்கும் யாரும் இப்படி தவறான காரியங்களை செய்வதை ஒப்புக்கொள்ளவும் மாட்டார்கள். இவர்கள் தங்களுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லை என்ற எண்ணம் உள்ளவர்கள். அவர்கள் வாழ்க்கை எவ்வளவு முக்கியமானது என்பதை குறித்த எண்ணம் இல்லாதவர்கள், தங்களை குறித்து தாழ்வான எண்ணம் கொண்டிருப்பவர்கள். எனவே இவர்களால் மற்றவர்களுக்கு நன்மை செய்வதும் இயலாத காரியம். நாம் ஒவ்வொருவருமே ஒரு பெரிய நோக்கத்தோடு கடவுளால் படைக்கப்பட்டவர்கள். நான் ராஜாதி ராஜாவின் பிள்ளை. இந்த உலகத்தில் ஒரு முக்கியமான நோக்கத்திற்காக கடவுள் என்னை இன்னும் இந்த உலகத்தில் வைத்திருக்கிறார் என்ற உணர்வு நம் ஒவ்வொருவருக்கும் வேண்டும். இந்த உணர்வு பெற்றவர்கள் நமக்கு நாமே தீமை செய்து கொள்ள மாட்டோம். மற்றவர்களுக்கும் எப்படி நன்மை செய்யலாம் என்பதே நமது நோக்கமாக இருக்கும். உன்னைப்போல் பிறனையும் நேசி என்பதுதான் பரிசுத்த வேதம் நமக்கு கற்றுத்தரும் மேன்மையான சத்தியம். நம்மை குறித்த உயர்வான எண்ணம் இருக்கும் பொழுதுதான் மற்றவர்களும் எவ்வளவு முக்கியம் என்பதை குறித்ததான அறிவு நமக்கு இருக்கும். நாம் நமக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ள ஒரு வாழ்க்கை வாழுகிறோமா? சிந்தித்துப் பார்ப்போம்.